அதற்கடுத்ததாக மனிதனுடைய மானம், இது மிகவும் முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உரிமைகளை எல்லாம் எந்த இடத்திலிருந்து கொண்டு தெரியுமா கொடுத்தார்கள்? நாங்கள் இன்று எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்களை பார்க்கிறோம். நெல்சன் மண்டேலா என்கிறோம், மகாத்மா காந்தி என்கிறோம், எத்தனையோ பேரை சொல்கிறோம். இவர்களெல்லாம் சுதந்திரத்துக்காக அல்லது தன்னுடைய விடுதலைக்காக போராடியது அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம் அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வெளிவந்தவர்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து குரல் கொடுத்தார்கள் மக்களுக்காக. தாழ்த்தப்பட்ட அல்லது காலனித்துவப்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து குரல் கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் கொடுத்த அந்த சந்தர்ப்பம் இருக்கிறது, இதுதான் விசேஷமானது. இங்கேதான் அந்த ஆச்சரியம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல ரீதியாக, கோத்திர ரீதியாக, பரம்பரை ரீதியாக உயர்ந்தவர்கள். கற்பினத்தவர் அல்ல, அவர் அரபி, சிவந்த இனத்தை சேர்ந்தவர். அப்படி இருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரிமைகளை கொடுத்தார்கள். இன்று ஐக்கிய நாடுகள் சபையிலே நாங்கள் மனித உரிமைகள் பேரவையை காண்கிறோம். எதற்காக? காலனித்துவம் வரக்கூடாது, அதிகாரம் உள்ள நாடுகள் அதிகாரம் இல்லாத நாடுகளுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடாது, இதற்காகத்தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமைகளை கொடுத்தது அதிகாரத்தில் இருந்து கொண்டு. இதுதான் அங்கே விசேஷம், அதிகாரத்தில் இருந்து கொண்டு.